Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி என் பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சிப்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு, ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதிலேயே வந்து இதுக்கு தேவையான அளவு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து உடம்புக்கு வந்து நல்லது. அதுவும் பசங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது அவங்களுக்கு வந்து. கொஞ்சோண்டு இதுக்கு வந்து செரிமானத்துக்கு வந்து ஓமம் சேர்த்துக்கிட்டேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதிலே வந்து ஒரு 4 வரமிளகா, ஒரு 4 வெள்ளை பூண்டு, பெரிய பூண்டையும் வந்து மிக்சியில் நல்லா தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதையும் வடிகட்டி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வந்து நல்லா சூடான எண்ணெயை எடுத்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பெரட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து சிப்ஸ் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களும் நல்லா ஈவினிங் டைம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வந்து அதையும் போட்டுக்கிட்டேன். போட்டு நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். நான் அதை வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா வந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு குட்டி குட்டியாக நம்ம பூரிக்கு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒரு குட்டி உருண்டையாக உருட்டி நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா வந்து நைஸாக வந்து தேய்க்கணும். நைஸாக தேய்ச்சோம் அப்படின்னா தான் வந்து சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப தடிமமாக தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப வதங்கின மாதிரி வந்து ஆயிரும். இருக்கிறதுக்கு வந்து செஞ்சு வைக்க வைக்க இந்த சிப்ஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா வந்து நல்லா 1 வீக்கு கூட வச்சு கூட சாப்பிடலாம். நல்லா டைட்டான ஏர் கண்டெய்னரில் டப்பாவில் வச்சு போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நல்லா 1 வீக்கு கூட பசங்க வந்து ஈவினிங் டைம் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நல்லா ஹெல்த்தியும் கூட. நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து ஹெல்த்தியானது வந்து இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி தோசைக்கல்ல முன்ன பின்னாடியும் முன்னாடியும் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்து வச்சுக்கணும். வேக வைக்கக்கூடாது. வேக வைக்காமல் இந்த மாதிரி வந்து அந்த ஈரப்பதம், மாவில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி முன்னையும் பின்னையும் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு ஷேப்பாக வந்து நம்ம பசங்களுக்கு எந்த ஷேப்பில் வந்து பண்ணி கொடுத்தா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் யோசிக்கையில் வந்து சரி நம்ம வந்து முக்கோணம் மாதிரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து யோசித்தேன். ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நான் வந்து யோசித்தேன். இங்கே பாருங்கள், நான் எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு குட்டி குட்டியாக எடுத்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அவங்களும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கிறனால வந்து விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க வந்து. ஒரே மாதிரியே நம்ம செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதே ஒரே மாவுலேயே செய்கிறோம், ஆனால் அதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து பசங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த பொருளுமே வந்து பசங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி வந்து நம்ம வந்து ஷேப்லையோ இல்லை டேஸ்ட்லையோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு முக்கோண ஷேஃபில் வந்து நான் வந்து கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கவும் கட் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக வரும். இதே வந்து ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு வரும். அது வந்து போட்டு எடுக்கிறதுக்கும் வதங்கியும் போயிடும் சீக்கிரம் வந்து. அந்த மாதிரி நான் தோசைக்கல்லில் போடாமல் எடுத்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்தோம்னா வந்து 1 வீக் ஆனாலும் இந்த சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் டைம் வந்து பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற டைம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரிச்சு அடுப்பை சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா கருகி போயிடும். அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துலேயே வந்து இந்த சிப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். நல்லா மொறு மொறுடு நல்லா நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சாப்பிட்றதுக்கு வந்து. பாருங்கள், நான் வந்து எண்ணெயில் போட்டு நான் வந்து பொரிச்சு எடுக்கிறேன். நல்லா வந்து புஸ்ஸுன்னு வரும். அந்த இது வந்து அந்த சேஃபில் நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த சேஃப் வந்து நல்லா வந்து உப்பிக்கிட்டு வரும். பாருங்கள் நான் எப்படி செஞ்சுருக்கேன்ட்டு. அதை பார்க்குறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து சேஃபாக அந்த சேஃபில் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், என் பசங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். நான் வந்து எப்பயுமே வந்து ஒரே பொருளே வச்சு செஞ்சாலும் அதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் என் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன். அவங்க நம்ம இந்த பொருளை தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியாத மாதிரி நான் வந்து எப்பயுமே வந்து செஞ்சு கொடுப்பேன் ஸ்நாக்ஸ் வந்து. பாருங்கள், இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்டேன். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், நான் செஞ்சுட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்கள். முக்கோணம் முக்கோணமாக பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இந்த சிப்ஸு வந்து. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.